இதே தெரியலையா? தற்குறிகள்ன்றது இதுதான். இஷ்டத்துக்கு போட வேண்டியது. 200 கோடி, 300 கோடி, 400 கோடி எவன் கேட்க போகிறான்? பத்திரிகை செய்தின்னு சொல்லலை, நான் வந்து வலைபேச்சில் இருக்கிற அந்த குரங்குகள் இருக்காங்கல்ல 3 பேரில், அவனுக்கு இதுதான் இப்போ அந்த வேலையை இவன் எடுத்துன்னு இருக்கிறான். அவனுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி அவனுக்கு இப்படி தான் எடுத்து விடுவானுங்க. ஏற்கனவே தயாரிப்பாளர்லாம் பிச்சை எடுத்துருக்கான். தில்ராஜி இப்போ வச்சு படமே எடுக்க மாட்டேன்ட்டார். பல தயாரிப்பாளர்கள் Vijay வச்சு படம் எடுத்தவங்களாம் கேட்டால் பிச்சை எடுத்துருக்கிறான், காணாமல் போயிட்டான், காலாவதி ஆகிட்டானுங்க. இதான் உண்மை. சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். Vijay இப்போ வச்சு படம் எடுத்து நான் கோடி கோடியாக சம்பாரிச்சு நல்லா சுபிட்சமாக இருக்கிறேன் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். டிக்ளேர் பண்ணி சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சவால் விட்டு சொல்கிறேன், இதுதான் என்னுடைய கடைசி படம், இனிமேல் நான் படம் நடிக்க மாட்டேன், அரசியல் களத்தில் இருப்பேன்ட்டு. சும்மா தூண்டில போட்டு பார்க்குறீங்க சார். யாருன்னா ரோட்டில் போகிறேன்னா கேட்க முடியும்? அறிவு இருக்கா சார்? அவன் தான் சொல்கிறேனுங்க ஐயா. ரோட்டில் போகிறேன்னா கேட்க முடியும்? யாருன்னா கேளுங்கன்னா யாரை கேட்க முடியும்? ரோட்டில் போகிறேன்னு கேட்கலாமா? எந்த தயாரிப்பாளர் ஆமாம் நான் 300 கோடி சம்பளம் கொடுத்தா சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். யாரா ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அதை அந்த இதே வந்து பார்த்தீங்கன்னா மீனம்பாக்கம் அந்த விமான ஓடுதளம் கட்டும்போது நீ கிரிக்கெட் விளையாடிருந்திருப்ப வீட்டில், உனக்கு தெரியல. இப்போ ஒரே பாசம் அப்படியே விவசாயிகள் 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 அப்படியே விவசாயத்துக்கு ரொம்ப வந்து நீங்கள் அப்படியே ஒரு துணையாக நிற்கிறவர். 4000 5000 6000 10,000 அது மாதிரி தான் அந்த ஒரு நபர் மாதிரி தான் எனக்கு இந்த இவனை பார்த்தா தெரியுது. இந்த ஆதவர்ஜுனா பார்த்தா 5000 10,000 7000 அப்புறம் மாமா பிஸ்கோத்தே இடுவாங்களே அந்த மாதிரி தான் இருக்குது இந்த ஆதவர்ஜுனோட வந்து 300 கோடி 400 கோடின்னு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன் சார். வணக்கம்
சமீபத்தில் Vijay கட்சியை சார்ந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து 300 கோடி ரூபாய் சம்பளம் Vijay வாங்குறாரு.
சார். அவர்கள்லாம் போடாதீங்க சார், அவனுக்கெல்லாம் ஆதவர்ஜுனாவும் சொல்லுங்கள், அதே போதும். அவர்கள்லாம் சொல்லாதீங்க, என்ன பெரிய ஊர் அவர். நீங்கள் வேறு லாட்ரி சீட்டு விற்றவங்களுடைய மருமகன் தானே சார், அதுக்கு என்ன சார் அதுவே திருட்டு தொழில் தானே லாட்ரி சீட்டு. அதுக்கு போய் அவர்களுக்கு இவர்கள் சொன்னீங்க, அவன் இவன் கூட சொல்லுங்கள் நீங்கள், பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அப்படி கஷ்டமாக தான் வெறும் பேரை சொல்லுங்கள், அவர்கள்லாம் போடாதீங்க. அவர்கள்லாம் சொன்னீங்கன்னா நான் பேசவே மாட்டேன்.
ஆதவ் அர்ஜுனா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய்க்கு வந்து 300 கோடி ரூபாய் சம்பளம், அந்த சம்பளத்தை விட்டுட்டு வந்து அரசியலுக்கு வராருன்னு சொல்லியிருக்காரு. கேட்டால் ப்ரூஃப் எங்கன்னு கேட்டால் வந்து பேப்பர்லலாம் போட்டிருக்காங்க அப்படின்றாரு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பைத்தியம் போல இருக்குது. பேப்பரை எல்லாம் போடுவாங்க சார். பேப்பரில் போடுறதெல்லாம் செய்தி ஆகிடுமா இப்போது? நான் கேட்குறேன். பேப்பரில் வந்து ஒரு உத்தேசமாக கூட போடுவாங்க, ஒரு சந்தேகமாக கூட, பத்திரிகையாளர் முறையில் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா ஒரு உத்தேசமான தகவல் வந்தால் கூட போடுவாங்க, கன்ஃபார்மாக அது கிடையாது. அப்போ ரிட்டர்ன்ஸ் நான் கேட்குறேன், இவன் வந்து ஒரு பொறுப்பில் தானே இருக்கிறான், ஒரு ஒரு என்ன தேர்தல் பிரிவு செயலாளர் தானே அவர், என்ன தேர்தல் மேலாண்மை பிரிவு செயலாளர். நான் என்ன கேட்குறேன், ரிட்டர்ன்ஸ் சப்மிட் பண்ணியிருப்பாங்கல்ல, அதை வெளியிட சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
சார் நான் திரும்பவும் சொல்கிறேன், இங்கே சம்பளம் கொடுக்கறது வந்து அந்த தயாரிப்பாளர் தான் தெரியும். சும்மானா ஒரு 100 கோடி சம்பளம் வாங்கிட்டா 200 கோடி 300 கோடி இஷ்டத்துக்கு இழுத்து வருது. அவரே அதை நெறியாளரே அந்த இவரே இன்டர்வியூ எடுக்கிற ஆங்கரே கேட்பார், சும்மா நீங்கள் எதையாவது ஒன்று சொல்லி இழுத்து விட்றாதீங்க சார் அப்படின்னு தான் சொல்கிறார் அவர். இதே தெரியலையா? தற்குறிகள்ன்றது இதுதான், இஷ்டத்துக்கு போட வேண்டியது. 200 கோடி 300 கோடி 400 கோடி எவன் கேட்க போகிறான்? அப்படி தான் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதை வந்து இன்னும் சொல்லணும், ஒரு படி மேலே போய் பத்திரிகை செய்தின்னு சொல்லலை, நான் வந்து வலைபேச்சில் இருக்கிற அந்த குரங்குகள் இருக்காங்கல்ல 3 பேரில், அவனுக்கு இதுதான் இப்போ அந்த வேலையை இவன் எடுத்துன்னு இருக்கிறான். அவனுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி அவனுக்கு இப்படி தான் எடுத்து விடுவானுங்க. 200 கோடி 300 கோடின்னு ஒரு நியாயம் வேணாம் சார். 300 கோடி ரூபாய் அங்கே சினிமாவில் அப்படி என்ன சார் கொட்டிடுது? ஒன்றும் கிடையாது. படமெல்லாம் ஃப்ளாப் ஆகிட்டு இருக்கு. ஏற்கனவே தயாரிப்பாளர்லாம் பிச்சை எடுத்துருக்கான். தில்ராஜி இப்போ வச்சு படமே எடுக்க மாட்டேன்ட்டார். பல தயாரிப்பாளர்கள் Vijay வச்சு படம் எடுத்தவங்களாம் கேட்டால் பிச்சை எடுத்துருக்கிறான், காணாமல் போயிட்டான், காலாவதி ஆகிட்டானுங்க. இதான் உண்மை. சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். Vijay வச்சு படம் எடுத்து நான் கோடி கோடியாக சம்பாரிச்சு நல்லா சுபிட்சமாக இருக்கிறேன் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். கிடையவே கிடையாது. சும்மா வந்து ஒரு சீனை கிரியேட் பண்ணுங்க. 200 கோடி 300 கோடி சார், இது ஒரு நியாயம் வேணாமா? இவெல்லாம் ஒரு பொறுப்பில் இருக்கிறான். ஒரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கட்சிக்கு வந்து தேர்தல் பிரிவுக்கு மேலாண்மை செயலர் சொல்கிறது ஒரு பொருந்த சொல்லணும் சார். 300 கோடிக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குது? எந்த தயாரிப்பாளர் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், நான் 300 கோடி சம்பளம் இல்லை. Vijay சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், நான் 300 கோடி சம்பளம் வாங்கணுன்ட்டு. இவன்லாம் சொல்லிட்டு இருக்கிறானுங்க. அவர் உச்சத்தை விட்டு வராரு, மிச்சத்தை விட்டு வராரு. இன்னும் அவன் வாயிலேருந்து ஒரு வார்த்தை கூட வரவே இல்லை. இதுதான் என் கடைசி படம், இனிமேல் நான் படம் நடிக்க மாட்டேன், அரசியல் களத்துக்கு நான் முழுமையாக ஈடுபடுறேன்னு சொல்லி இது வரைக்கும் Vijay கிட்டேருந்து வந்து எந்த வார்த்தையும் வரல. இவனா சொல்லிட்டு இருக்கிறான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மிச்சத்தை விட்டு வராரு, மிச்சத்தை விட்டு வராரு. மிச்சம் நான் என்ன கேட்குறேன், உச்சத்தை விட்டு வர இல்லை, டிக்ளேர் பண்ணி சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சவால் விட்டு சொல்கிறேன், இதுதான் என்னுடைய கடைசி படம், இனிமேல் நான் படம் நடிக்க மாட்டேன், அரசியல் களத்தில் இருப்பேன்ட்டு. சும்மா தூண்டில போட்டு பார்க்குறீங்க, கெண்டை மாட்டுதா, குறவை மாட்டுதா, நெத்திலி மாட்டுதான்ட்டு. நீங்கள் பாருங்கள் வேணா. இதுதான் இங்கே மூலம். இங்கே பார்ட் டைம் அரசியல் யாரும் பண்ண முடியாது. கமலஹாசனோட முடிஞ்சிருச்சு அது. பார்ட் டைம் இல்லைன்னா நீங்கள் பார்ட் டைமில் முடிவு பண்ணீங்கன்னா அதே அடுத்த கமலஹாசன் தான், அவ்வளோதான். அவராவது கொஞ்சம் கௌரவமாக வாங்கினார் ஓட்டு. சும்மா சார் மிச்சத்தை விட்டு வந்தேன், உச்சத்தை விட்டு வந்தேன், இதே எவ்வளோ நாளைக்கு சொல்லிட்டு இருப்பீங்களா நீங்கள்? நான் கேட்குறேன். இதுதான் கடைசி படம் டிக்ளேர் பண்ணி சொல்லி பார்க்கலாம். இதே ஆதவர்ஜனை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இதுதான் கடைசி படம் Jananayagan சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் இங்கே ஒரு கதை இதே மாதிரி தான் அந்த குரங்குகள் சொல்லிட்டு அந்த தொடர்ச்சியாக என்னென்னா வந்து இதுதான் கடைசி படம், கடைசி படம். இந்த சுடுகாட்டில் இந்த வெட்டியான் முகத்தை மூடும் போது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கடைசியாக முகத்தை வந்து பார்த்துங்க அப்படின்னு வாங்களா, அது மாதிரி தான் இது. அப்போது எல்லாரும் ஓடி போய் படத்தை பார்ப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சுடுகாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வராட்டி வச்சு வந்து முகத்தை மூடுறதுக்கு முன்னாடி முகத்தை மூட போகிறேன் வந்து பாருங்க, தூரம் தூரமாக இருக்கணும்னா ஓடி வந்து கிட்ட வந்து பார்ப்பாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொணத்தை உள்ளே தள்ளிடுவாங்க. அந்த மாதிரி தான் இதுவும். கடைசி படம் கடைசி படம்னு சொல்லிட்டு அந்த நாக்கை தள்ள தள்ள பேசுனானுங்க அந்த 3 பேருமே உட்காந்துட்டு இந்த வலைபேச்சு குரங்கள். இப்போ என்ன சொல்கிறானுங்கன்னா, ஒரு நடிகை சொன்னதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் 31 வரைக்கும் நடிப்பார், ஏன்னா அந்த பொழப்பு. இப்போ இந்த வேலை இவனுங்க செய்கிற வேலையை இப்போ ஆதவர்ஜுன் நடத்தினான், இது உச்சத்தை விட்டு வராரு, உச்சத்தை விட்டு வராருன்னு. உச்சத்தை விட்டு வந்தோன்னா இந்நேரம் நீ நடிக்க, அடுத்த கட்டம் நீ நடிக்கவே போகக்கூடாது, இந்நேரம் களத்தில் இருக்கணும். இப்போ தான் சொல்கிறீங்க. ஏற்கனவே இதே ஆதவர்ஜுனா வந்து பார்த்தீங்கன்னா 2 மாதத்தில் தெரிஞ்சிடும். நான் போன மாநாடப்போ மாநாடு முடிஞ்சு இன்னும் ஒரு வருஷம் அது அடுத்த மாநாடே வரப்போகுதுன்றீங்க. இப்போ 2 மாதம் தெரிஞ்சிடும், 2 மாதம் தெரிஞ்சிடும்ட்டு இப்போ 2 மாதம் கழிச்சு தான் சுற்றுப்பயணமாக போகிறீங்க. இதெல்லாம் அதான் சொல்கிறேன்ல சார், தற்குறிகள் வந்து வெற்றி கழகம் தான் அது. தமிழக வெற்றி கழகம் கிடையாது. தற்குறிகள் வெற்றி கழகம் கிடையாது, தற்குறிகள் தோல்வி கழகம் அது.
சார் அவர் தான் சொல்கிறாரு சார், நீங்கள் யாரை வேணாலும் கேளுங்க 300 கோடி ரூபா சம்பளம்ன்றாரு.
சார் யாருன்னா ரோட்டில் போகிறேன் கேட்க முடியும்? அறிவு இருக்கா சார்? அவன் தான் சொல்கிறானுங்க ஐயா, ரோட்டில் போகிறேன் கேட்க முடியும்? யாருன்னா கேளுங்கன்னா யாரை கேட்க முடியும்? ரோட்டில் போகிறேன்னு கேட்கலாமா? எந்த தயாரிப்பாளர் ஆமாம் நான் 300 கோடி சம்பளம் கொடுத்தா சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். யாரா ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சும்மா வந்து ஒரு பில்டப் பண்ணுறதுக்கும் வந்து ஒரு பிராண்டு கிரியேட் பண்ணுறதுக்கும் வந்து ஒரு ஒரு வரம்பு வேணாம். யாருமே கிடையாது சார். ரஜினி சார் கூட கிடையாது. ரஜினி கூட வந்து 300 கோடிலாம் கிடையாது. சும்மா வந்து போகிற போக்கில் அப்படியே எடுத்து விட வேண்டியது. என்ன 300 கோடி சம்பளம், இன்னும் 400 500 சொல்ல எவன் கேட்க போகிறான்? முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது பீலா பிஸ்மி இந்த அந்த புறம் அந்த மிஞ்சிரும் போல இருக்குது. அடுத்தது இந்த ஆதவ் அர்ஜுன்
இல்லை சார், இது எல்லாருக்குமே தெரியும், 300 கோடி ரூபா சம்பளம் வந்து சவுத் இந்தியாவிலே யாருக்குமே கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு இது வேல்யூவும் இல்லை, மார்க்கெட்டும் இல்லைன்றது.
சார் பாலிவுட்டில் தான் சார், இந்தியன் சினிமாவில் பாலிவுட்டில் தான் வந்து அதிகப்படியான தியேட்டர் இந்தியா முழுவதும் வந்து உலகம் முழுவதும், என்ன சொல்கிறேன், இந்தியா முழுவதும் எல்லா மாநிலத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா படங்கள் வந்து பாலிவுட் படங்கள் தான் ரிலீஸ் ஆகுது.
எதை வச்சு இவங்க சொல்கிறாங்க அவங்க?
ஏதாவது ஒரு ஸ்டேட்டில் வந்து ஒரு 10 தியேட்டர்லையாவது வந்து ரிலீஸ் ஆகிடும் பாலிவுட் படங்கள். அந்த மாதிரி இந்தியா முழுவதும் சொல்கிறாங்க. உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆகும் படங்கள் எங்கெல்லாம் ஹிந்தி பேசக்கூடியவங்க, ஹிந்தியை புரிஞ்சுக்கிறவங்களாம் அவங்கெல்லாம் பார்ப்பாங்க. அதனால தான் வந்து பாலிவுட் படங்கள் தான் நிறைய சம்பளங்கள் கொடுக்கறது அங்கே தான். தமிழ் சினிமாலாம் அது கேட்டால் விஜயெல்லாம் வந்து கேட்டால் தமிழ்நாட்டில் பார்ப்பாங்க, அவ்வளோதான். அதை தாண்டி வேறு எங்கேயும் போய் பார்க்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் தான் மார்க்கெட்டிங். இல்லை தமிழர்கள் எங்கே இருக்கிறாங்களோ அங்கே மார்க்கெட்டிங், அவ்வளோதான். அது கூட ஃபுல்லாலாம் சொல்ல முடியாது. லியோ படத்தோட முடிஞ்சிச்சு, கோட் படம் ஓடலை, ஃப்ளாப். அது சும்மா வந்து எடுத்து விட்டுட்டு இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லியோ படத்தில் வெறும் அர்ஜுன் மட்டும் தான் சார் நடிப்பார், சஞ்சய் தத்து நடிப்பார், அவ்வளோதான் வில்லனில். இங்கே தமிழில் சூப்பர் ஸ்டார் எத்தனை பேர் ஸ்டாரு? பிரசாந்த், இவர் பிரபுதேவா, மோகன், இன்னும் எத்தனை நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து சப்போர்ட் ஆக்டராக நடிச்சிருக்கிறாங்க பாருங்கள். விஜயகாந்த் ஏஐயில் வர கொண்டு வந்தாங்க. விஜயகாந்துக்குள்ள மதிப்பே போயிடுச்சு. விஜயகாந்த் அது ஏஐயில் காட்டினது. விஜயகாந்த் எப்படி இருப்பார் தெரியுமா? முதல்ல விஜயகாந்தே கிடையாது காட்டினது ஏஐயில். அதனால தான் படம் ஃப்ளாப் ஆச்சு. படைத்தலைவன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து அந்த தம்பி காமிச்சிருந்தார் டைரக்டர். படைத்தலைவனில் விஜயகாந்த் உங்களுக்கு விஜயகாந்த் அணு அணுவாக ரசித்தவங்களுக்கு தான்டா தெரியும் விஜயகாந்த் எப்படி இருப்பான்ட்டு. விஜயகாந்த் ஓட்ட ஆட்டையை போடலான்னு பார்க்குறீங்க நீங்கள். இல்லை விஜயகாந்த் ரசிகர்கள் அப்படியே மடக்கி கொண்டு வந்துடலான்னு பண்ணுற முயற்சி தான் அது. அது நல்லா வந்து விஜயகாந்தே கிடையாது. அது விஜயகாந்துக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது. அதெல்லாம் புரிஞ்சிட்டா தானே உங்களுக்கு தெரியும். அவனுக்கும் மூளை கிடையாது, அந்த வெங்கட் பிரபுக்கு மூளை இருக்கும். ஏஐயில் காட்டும்போது விஜயகாந்தை எப்படி காட்டணும்னு தெரிஞ்சா உங்களுக்கு? அதை விஜயகாந்தோட சண்டை பயிற்சி எப்படி இருக்குன்னு தெரியுமா? முதல்ல உங்கள் ஸ்டைல்லே எடுத்தீங்கன்னா எப்படிரா? விஜயகாந்துக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது, விஜயகாந்தே கிடையாது கோட்டில். ஸோ அதனால் ஏதோ வந்து வாயில் வந்தது, ஏதோ எலெக்ஷன் ஒன்று நின்றுட்டீங்க, எதை தின்னா பித்தம் தெரியுன்ற மாதிரி இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க. டாக்டர் சொல்கிறாங்க நாய் வேஷம் போட்டால் குலைக்கணும்ல, அது மாதிரி குலைச்சின்னு இருக்கீங்க இஷ்டத்துக்கு ஆள் ஆளுக்கு. எந்த தயாரிப்பாளர் திரும்ப திரும்ப உங்களை படம் வச்சு எடுக்கிறான் சொல்லி பார்க்கலாம். அவன் ஓட்டாண்டி ஆகி வந்து பார்த்தா ஒன்று காணாமல் போயிடுறான், இல்லை காலமாயிடுறான். இதுதான் உண்மை. எங்கே இருக்கிறான்னு தேடணும், இவன் தயாரிப்பாளர்லாம் எங்கே இருக்கிறாங்கன்ட்டு சொல்லுங்கள். ஏதாவது அடுத்த ஏதாவது ஒரு படம் வந்து யாராவது வந்து தயாரிப்பாளர் எடுக்கிறாங்களா? காணாமல் போயிடுறான். அது தில்ராஜ் ஒருத்தரே வந்து உதாரணம். ஒரு படம் தான் முடிஞ்சிச்சு, அதோட அடுத்த படம்னா ஐயோ வேணாம் வேணாம்னு ஓடுறாரு. தில்ராஜுக்கு அந்த நிலமை. ஸோ சொந்த படத்தில் நீங்கள் எடுத்துகிட்டு நீங்களே வந்து உங்களுக்கு ஒரு சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணி ஐடிலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக நீங்களாக சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணது கிடையாது. இன்னொரு தயாரிப்பாளர் வந்து எடுத்து உங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். ஆ ரைட், இவரால் இவ்வளோ லாபம் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். நீங்களாக சொந்த, இப்போ நான் கூட சொந்த கம்பெனி சொல்லிட்டு என் சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா போட்டுப்போம் ஒரு நாளைக்கு. அறிவு இருக்காடா உங்களுக்கு? உங்கள் சொந்த படத்தில் நீங்கள் 300 கோடி இல்லை 400 கோடி 500 கோடி எவன் கேள்வி கேட்க போகிறான்? இன்னொரு தயாரிப்பாளர் வந்து இவ்வளோ சம்பளம் உங்களுக்கு நான் தரேன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணாக்கா அதை நீங்கள் சொல்லலாம். நீங்களாக உங்கள் சொந்த தயாரிப்பில் ஒரு படத்தை எடுத்துகிட்டு அதுக்கு ஒரு 300 கோடி 400 கோடி 500 கோடி போட்டுன்னா அது வந்து சம்பள கணக்கில் வராது. அது முதல்ல அது தெரிஞ்சுங்க, எது சம்பளம் எப்படி சம்பளம்னு தெரிஞ்சுங்க.
சார், அவர் சமீபத்தில் Vijay அவர்கள் சொல்லியிருந்தார், மக்களை திரட்டி வந்து போராட்டம் நடத்த போகிற தலைமைச் செயலகத்துக்கு வந்து போக போகிறாங்க.
கீழ்ச்சார் முதல்ல வந்து சார் சொன்னால் வந்து வெக்க கேடு சார். பிறந்தநாள் அன்னைக்கு வீட்டு வாசலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 1000 பேர் திரண்டுட்டான். வந்து வந்து வெளியில் வந்து ஒரு கை காட்டுறதுக்கு வந்து துப்பு கிடையாது. சும்மானாச்சும் ஒரு காரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளாஸை ஏற்றி விட்டு போக வச்சுட்டு வெளியில் போயிட்ட மாதிரி சீனை கிரியேட் பண்ணாங்க. உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா அன்றைக்கி விடிய விடிய இவனுக்கு சொன்ன மாதிரி சொல்லிவிடுவோம். இது விடிய விடிய வந்து 3 ஷாவோட விடிய விடிய பார்ட்டி கொண்டாடிட்டு மட்டையாயிட்டு. இதுதான் உண்மை. தெரில நம்ம அந்த அட்லீஸ்ட் அந்த நாயாவது அனுப்பிச்சிருக்கலாம். நாய் சும்மா தானே வந்திருக்கோம் எப்படியும். அந்த நாயாவது அனுப்பிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அதோ எங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய ஏஜென்ட் அனுப்புகிறேன் அப்படி சொல்ல அந்த நாய் வந்து பார்த்துருந்தா கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு திருப்தி இருந்திருக்கும். அங்கே கூட்டம் கூடமா அந்த ரசிகர்களுக்கு நல்லா தெரியும், பிறந்த நாள் தெரியும், எப்படியும் தொண்டர்கள் தேடி வருவாங்கன்னதும் தெரியும். அப்போ வெளியில் வந்து கையாட்டணும்ல, அந்த கையாட்டுறது கூட முடியாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் ஃப்ளாட்டு.
அடித்த சரக்கு அந்த மாதிரி ஊருக்கு தெரியாதா? சொல்ல முடியாதா? எங்கே போயிருந்தா சொல்லுங்கள். அட்லீஸ்ட் ஒரு விளக்கமாவது கொடுத்தீங்களா? இவ்வளோ தொண்டர்கள் வந்தாங்கல்ல, வீட்டு வாசல் வந்து நின்னாங்கல்ல, அதுக்கு பதில் இருக்கா அவங்கள்ட்ட? இதை இந்த உச்சத்தை விட்டுற மிச்சத்தை விட்டுற சொல்கிறான்ல, 6 அடி வளர்ந்துருக்கிறல்ல. அதுவும் நான் எல்லாம் என்ன சொல்கிறது இல்லை, பொய் சொல்கிறதுக்கு ஒரு திருத்தம் சொல்லணும். அந்த மக்கள் வந்து காத்திருந்து போயிட்டாங்க. ஒரு கார் அனுப்புறீங்க எம்டியாக, கண்ணாடி ஏற்றி விட்டு, என்னன்னா அது உள்ளே போய் வந்து Vijay போயிட்ட மாதிரி கணக்கு. நான் நிறைய இருக்குது, சும்மா சொல்லக்கூடாது. இவர் வந்து அப்படியே படையை திரட்டிக்கிட்டு போயிடுவார். முதல்ல வந்து பனையூர்லேருந்து நீ வெளியே வா, முதல்ல நீ செக்ரட்டரியேட் போகிறதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல ஒரு விஷயம் இதை கிளியர் பண்ணும் சார். அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமு பரந்தூர். அதுவே நீ பேசும்போது சொல்கிற சமீபத்தில் நான் பரந்தூர் போயிட்டு வந்தேன்ற, நீ போயிட்டு வந்து எவ்வளோ நாள் ஆச்சுன்னு முதல்ல எடுத்துப்பார். சமீபன்றது என்ன தெரியுமா சார்? ஒரு மாதத்துக்குள்ளே சொல்லலாம் சமீபம்னு சொல்லிட்டு. 4 மாதம் 5 மாதம் 6 மாதம் ஆனாலும் வந்து சமீபம் கிடையாது. சமீபத்தில்ன்ற சரி ரைட், சமீபத்தில் போயிட்டு அது scheme central government scheme. State government இடம் கையகப்படுத்தி கொடுக்குது, அதான் அவங்களுடைய ரோல். நீங்கள் யாரை முதல்ல பிடிக்கணும்? சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நீ கேட்கணுமா இல்லையா? அதுக்கப்புறம் நீ வந்து நிலம் கையகப்படுத்தி கொடுக்குறவங்கள போய் நான் முற்றுகையிடுவேன், அதை போடுவேன் இதை போடுவேன். நீ என்ன செய்யணும்னு கேட்டால் உன் கையில் ஒரு ப்ரொபோசல் இருக்கணும் சார். இந்த திட்டம் வேணான்னு சொன்னால் இந்த திட்டத்தில் மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா அந்த திட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்று திட்டம் கொடுக்கணும், அல்லது வேறு இடம் கொடுக்கணும். நான் கேட்குற வந்து கிராம மக்கள் அப்படியே விவசாய மேலே அப்படியே இப்போ தான் இவருக்கு ஒரு பாசம் வந்துடுச்சு, விவசாயிகள் பாதிக்கப்படும். நான் சொல்லட்டுமா விஷயம்? Trisha வோட தனி விமானத்தில் போனேன்ல, ஏரோப்ளைனில் போனேன்ல, ஃப்ளைட்டில் போனேன்ல, அந்த ஓடு பாதையே மீனம்பாக்கம் சொல்கிறேன், அதுவே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் நிலம்தான் ஒரு காலத்தில். இன்றைக்கி Trisha வோட போறிய தனி விமானத்தில் போறிய அந்த ஃப்ளைட்டு போகிற அந்த ஓடுதளமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம். உண்மைதான். வேணா உனக்கு செக் பண்ணி பார்த்துக்க. நீ போயிட்டு விஏஓ கிட்ட போய் கேட்டீங்கன்னா சொல்லுவார், அது என்ன கிராமன்றதை சொல்லுவார். கவுல் பஜார்னு ஒரு கிராமம். நீ போனப்ப தனி ஃப்ளைட்டில் Trisha வோட அந்த ஃப்ளைட்டு போகிறதே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் நிலத்துல தான் போகுது. மண்டையில் மசாலா வேணும். அதை கட்டும்போது நீ என்ன பண்ணியிருப்பேன்னா எங்கேயாவது கிரிக்கெட் விளையாடி இருந்திருப்ப. அதை அந்த இதே வந்து பார்த்தீங்கன்னா மீனம்பாக்கம் அந்த விமான ஓடுதளம் கட்டும்போது நீ கிரிக்கெட் விளையாடி இருந்திருப்ப வீட்டில், உனக்கு தெரியல. இப்போ ஒரே பாசம் அப்படியே விவசாயிகள் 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 அப்படியே விவசாயத்துக்கு ரொம்ப வந்து நீங்கள் அப்படியே ஒரு துணையாக நிற்கிறவர். இல்லை நாளையிலேருந்து ஒரு மாட்டு வண்டியில் போக போகிறாரு, காரில் போகாமல். நீ போகிற 8 வழி பாதை, 4 வழி பாதை, 6 வழி பாதையில் போகிற இல்லை, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டால் வந்து விவசாய நிலம்தான். 4 வழி பாதையில் போகிற இல்லை, விவசாய நிலம் தான் அது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டாயம் தேவை. மாற்றம் வேதனை தரும், வளர்ச்சிக்கு மாற்றம் தேவை. அந்த மாற்றம் வந்து சில வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் மக்கள் பாதிக்கப்படுவாங்க. இப்போ நீ இவ்வளோ பேசுகிறல, எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மக்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்ட பகுதியில் வந்து கேட்டால் ஆக்கிரமிப்புன்ற பேரில் வந்து மக்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டடங்களை வந்து பொக்கலைன் வச்சு இடித்து ரோட்டுக்கு வராங்கல்ல மக்கள்கிட்ட, என்னைக்காவது வந்து நின்று இருப்பியா? அவங்களுக்கு வந்து பாதுகாப்பா நீ அவங்களுக்கு வந்து ஆதரவாக நின்று இருப்பியா? இல்லை துக்கம் விசாரிச்சிருப்பியா? எவ்வளோ பேர் ஒருத்தர் தீக்குளிச்சே இறந்தார் சார், துக்கம் விசாரிச்சிருப்பியா நீ?
எவ்வளோ கஷ்டத்தில் ரோட்டில் வந்து நிற்கிறாங்க. சாலி கிராமத்தில் 2017 பெஞ்ச மழைக்கு இதே வந்து Vijay யோட கல்யாண மண்டபம், அதான் வந்து இதெல்லாம் ஆதவ அர்ஜுனாக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், பாவம். சாலி கிராமத்தில் 2017 மழை பெய்யும் போது கேட்டால் அந்த கல்யாண மண்டபம், Vijay யோட கல்யாண மண்டபத்தில் வந்து மக்கள் கூடி நிற்கிறாங்க, உள்ளே விட்டால் நம்ம போய் உட்காந்துக்கலாமான்ட்டு ரெண்டு பக்கம் இழுத்து பூட்டிக்கிட்டு வந்து ஓடி போயிட்டான் செக்யூரிட்டி மேலே. இதுதான் உண்மை நிலை, எல்லாருக்கும் தெரியும், அந்த பகுதி மக்களுக்கே தெரியும். இவனும் ரொம்ப நல்லவங்க மாதிரி வேடம் போட்டு இருக்கானுங்க. முதல்ல என்ன ஸ்கீமு, எதை எதிர்த்து பேசுகிறோம், இது வந்து யார் பொறுப்பு, முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். அறிவார்ந்த அரசியல் பண்ணணும் சார். போகிற போகல நான் ஒரே கும்பலை திரட்டின்னு போயிட்டு அப்படியே செக்ரட்டரி நின்னோன்னா அவங்க என்ன செய்வாங்க, மடைக்கு எல்லார் மேலேயும் கேஸை போட்டு அனுப்புவாங்க, வேறு ஒன்றும் நடக்காது. 4 கேஸ் வாங்கிட்டு 4 தடவை வாய்தா வாய்தான்னு ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை வாய்தாக்கு அலைஞ்சின்னா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அன்னைக்கு தெரிஞ்சிடும். சும்மா சீன்லாம் போட முடியாது, சட்டம் அது வேலையை செய்யும். அப்படியே மக்களை திரட்டி அப்படியே போயிருக்கேன்னா எத்தனை பேர் இல்லை, 100 பேரில் 1000 பேர் லட்சம் பேர் மேலே போட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுப்பாங்க, அவ்வளோதான். கேஸை போட்டுவிட்டா அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாய்தாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூப்பிடுவாங்க, Vijay வகைரான்னு கூப்பிடுவாங்க. அப்போ போய் நிற்கணும். எல்லாருக்கும் இதான் நிலமை. எல்லா தலைவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தை போய் நின்று இருக்கிறாங்க. நீ வந்து முதல்ல அதுக்கு தகுதியான முதல்ல பாரு, நீ தாக்கு பிடிப்பியான்னு பார்க்கணும் முதல்ல. இப்போயே வந்து பனையூரில் வந்து பேசிட்டு மறுபடியும் பனையூரில் ஓடி போய் உள்ளே போய் உக்காந்துக்கிற, அவ்வளோதான். இதை தாண்டி என்ன அரசியல் இருக்குது உங்ககிட்ட சொல்லுங்க பார்க்கலாம். அதனால் Tamil Cinema வில் அதிக சம்பளம்ன்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லலாம், நான் இருக்கிற நடிகரில் நான் சம்பளம் வாங்குகிறேன். அடுத்தது வந்து அடுத்ததும் கூட சொல்ல முடியாது, சூப்பர் ஸ்டார் வாங்குறாரு, அதுக்கு அடுத்து நீ வாங்குற, அவ்வளோதான். பெரிய நடிகர்கள்ன்ற அந்த அடிப்படையில் உங்களுக்கு சம்பளம் வாங்குறீங்க, அவ்வளோதான் போயிடணும். அதை விட்டு இஷ்டத்துக்கு 200 கோடி 300 கோடி 400 கோடி. இந்த ஒரு படத்தில் பாண்டியராஜன் படத்தில் இருக்கிறோம் சார், இந்த ஏலம் விடுவாங்க, 4000 5000 6000 10,000, அது மாதிரி தான் அந்த ஒரு நபர் மாதிரி தான் எனக்கு இந்த இவனை பார்த்தா தெரியுது. இந்த ஆதவர்ஜுனா பார்த்தா 5000 10,000 7000. அப்புறம் மாமா பிஸ்கோத்தே இடுவாங்களே, அந்த மாதிரி தான் இருக்குது இந்த ஆதவர்ஜுனோட வந்து 300 கோடி 400 கோடின்னு. பொய்யை சொன்னாலும் பொருத்த சொல்லணும், நம்புற மாதிரி சொல்லுங்கடா. முதல்ல பொய் சொல்கிறீங்களா, பொய் சொல்ல தெரியும், நம்புற மாதிரி சொல்லுங்கள். எழுதி வச்சுட்டு படிக்க வேண்டியது. ஏதாவது அதில் விஷ சரக்கு இருக்கா பேசுனதில், ஏதாச்சும் ஏதாவது ஒரு விவரம் இருக்கா?
Thank you sir.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.